நான் மதுரை தேனி தொகுதியில போட்டியில கலந்துக்க போறேன். அதனால மனு தாக்கல் செய்யறதுக்காக நான் இங்க வந்திருக்கேன். நெக்ஸ்ட்டு வேற திருச்சி, அப்புறம் வந்து திருநெல்வேலி, சேலம், அவ்வளோதான். இதில் நாங்கள் கலந்துக்க போறோம், போட்டியிட போறோம்.
அஞ்சு தொகுதியில
அஞ்சு தொகுதி. இல்லை, அங்கங்கே அவங்க ஓனா நின்று எங்க சுயாட்சியாக தான் நாங்கள் நிற்கிறோம்.
தேர்தல்
எங்க சிம்பிள் கிடைக்கலன்ட்டு. அதனால இப்போதைக்கு இப்படிதான் போட்டியிட போறோம். அங்கங்கே அந்தந்த மாவட்டத்துல தொகுதியில நின்று தனியா போட்டிட்டு நாங்க வரோம்னு சொல்லியிருக்காங்க சில பேர்.
ஆதரவு தர்றாங்க.
இல்ல இல்ல, யாருமே ஆதரவு தரல.
இப்போ வந்து நீங்க வந்து தனிப்பட்ட முறையில வந்து பட் இந்த அரசியல் வருகை
அம்மா அது அம்மா ஆசை நிறைவேற்றத்துக்காக தான் வந்தது, அம்மாக்காக தான் வந்தது அரசியல். வேற
மகன் சொல்றீங்க, அதிமுக ஆதரவு தரலையா?
அது கிளைண்ட் அப்போ கோர்ட்ல போயிட்டு இருக்கு. அதெல்லாம் ரிசல்ட் வந்ததான் உங்ககிட்ட நான் சொல்லுவேன்.
தேனி தொகுதியில போட்டு
தேனி தொகுதி எங்க அம்மாவுக்கு ரொம்ப பிடிச்ச ஊரு. அங்கதான் எங்க அம்மா இன்னும் எப்பவுமே ஜெயிப்பாங்க. ஆண்டிப்பட்டிலன்னா அம்மா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எப்பவும் அங்கதான் ஜெயிப்பாங்க. அதனால ஒரு சென்டிமெண்டா ஃபர்ஸ்ட் அங்க நிக்கணும்னு ஒரு
தேனியில போட்டி
யாரை வேணாலும் நிக்கட்டும், எனக்கு வந்து பிரச்சனை இல்லை, நான் போட்டியிடுறேன் அவ்வளவுதான்.
சின்னம் எதுவும் கேட்டீங்கல்ல?
இல்ல இல்ல, எனக்கு என்னோட சின்னம் கிடைக்கல. ஸோ அவங்க எது கொடுத்தாலும் எனக்கு ஓகே.
நீங்க கேட்ட
நானும் ரோஸ் கேட்டேன்.
தேனியில வந்து கடுமையான பார்த்தீங்கன்னா ரொம்ப டஃப்பா இருக்கு. எப்படி சமாளிக்க போறீங்க? உங்களுக்கு தான் மக்கள் பலம் இருக்கும்.
எனக்கு மக்கள் பலம் நான் மக்கள் மக்கள் பலம் இருக்கிறதுனாலதான் நான் அங்க தேனியில நான் போட்டியிட போறேன்னு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் சொன்னது. யார் எவ்வளோ யார் என்ன நின்னாலும் என்ன நான் ரெடி. வேற
டிடிவி அதே மாதிரி உங்களுக்கு அவர் ஏதாவது ஆதரவு தர மாதிரி ஜெயலலிதா மகள் நீங்க.
இல்லப்பா, எனக்கு யாரும் இல்லை, இல்ல யாரும் ஆதரவு. கோயம்புத்தூர்.
உங்களுக்கு வந்து அரசியல் தாண்டி
இருந்தவங்க அவங்களோட ஆதரவு
யாருமே இல்லை அந்த மாதிரி எதுவும்.
அதிமுகல இருக்கவங்க இவ்வளவு இவ்வளவு நாளா பயணிச்சு இருக்காங்க. அவங்க யாராவது உங்களை ஏற்கனவே வந்து உங்களை பார்த்து
இல்ல, அவங்க சொல்றாங்க, நான் யாரையும் பார்க்கல, நான் யாரையும் சந்திக்கல. அது சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருக்கு, அது வந்தாதான் தெரியும்.
அது வந்து
தேர்தல் நிற்கிறதுக்கான காரணம்
அம்மா வந்து நிறைய திட்டங்கள் பண்ணியிருக்காங்க, அது எதுவுமே இப்போ கரெக்டா போகல. எங்க அம்மா வந்து நல்லா கட்டி காப்பாற்றி எங்க சிதறி விட்டாங்க. அப்புறம் நாளா பிரிஞ்சிருக்காங்க. ஸோ எல்லாரும் மக்கள் மனசுல அதிருப்தியா இருக்கு. ஸோ நான் இறங்கி எங்க அம்மா என்னென்ன பண்ணாங்க அதெல்லாம் ரீ மறுபடியும் பண்ணணும்னு அதுக்கப்புறம் சொல்றேன்.
தேர்தலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக்கப் யாரு, எப்படி இந்த
எங்ககிட்ட எல்லாம் இல்லை, எங்களுக்கு மக்கள் தான் சப்போர்ட், மக்கள் தான் எல்லாம் சொல்லலாம். மேடம் நீங்க ஃபர்ஸ்ட் தேனி தான் வரணும், ஆண்டிப்பட்டியில தான் நிக்கணும்னு அவங்க ரிக்வெஸ்ட் பண்ணிக்கிட்டாங்க. அதனால நான் ஸ்டெப் எடுத்து இது முடிவு வந்தேன்.
வித்தியாசம் ஜெயிப்பீங்க?
அது ஓட்டு நடந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும், இப்பவே எதுவும் சொல்ல முடியாது.
இப்போ உங்களுக்கு எவ்வளவு சதவீதம் வாக்குகள் கொடுப்பாங்க?
இல்ல, நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் டைம் இது பொலிட்டிக்கல் எனக்கு நியூவா இருக்கிறதுனால எனக்கு சொல்ல முடியல. ஜெயிச்சதுக்கு அப்புறம் தான் தெரியும்.
தே- தேனியில வந்து போட்டியிடுறீங்க. அந்த தொகுதியோட அடிப்படை பிரச்சனை தேர்தல் அறிக்கை.
நான் அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடியே சில உதவிக்காரங்கள் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் சில வீடெல்லாம் கட்டி கொடுத்துருக்கேன். அவங்களுக்கு தேவையானதெல்லாம் பண்ணி அங்கங்கே சின்ன சின்ன சப்போர்ட் எல்லாம் பண்ணி.
தொகுதியோட அடிப்படை பிரச்சனைகள் தேர்தல் அறிக்கை.
வாக்குறுதிகள்.
இல்லை, அதெல்லாம் எதுவும் முடியாது.
வாக்குறுதிகள்.
இல்ல.
கட்சிகளே சொல்றேன் நான், இப்போ சொல்ல முடியாது. என்னோட சின்ன கிடைக்கட்டும், எனக்கு அங்க மனு தாக்கல் பண்ணணும், அவங்க என்னன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் சொல்றேன், கூப்பிட்டு உங்களை சொல்றேன். சரி சரி, யாரு இல்ல, அப்படியெல்லாம் எதுவும் அப்படியெல்லாம் யாரு எனக்கு விருப்பம் இல்லை.
அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு தெரியும், அவங்க வந்து ரொம்ப வருடங்களுக்கு முன்னாடியே தெரியும். அவங்க இருந்தபோதும் சரி, அவங்க மறைவு இப்ப நீங்க கடந்த சட்டமன்ற தேர்தல்
நான் அப்போ ஃபோர் இயர்ஸ் பேக்கே வந்து எல்லாருக்கும் தெரியும். அப்பவே நான் சொல்லியிருந்தேன்.
தேர்தல்ல அப்ப போட்டியிடாம
அப்புறம் யாரு தோக்குறாங்க, யாரு யாரையும் இது பண்ணல.
யாரையும் உங்க டார்கெட் சேகரனா? உங்க டார்கெட் சேகரனா உங்க டார்கெட்?
இல்ல இல்ல, யாரும்
அதிமுகவினர் இதுக்கு முன்னாடி தலைமையை சந்திச்சு பேசியிருக்கீங்க. இந்த மாதிரி வந்து கட்சியில வந்து
இல்ல, இப்ப யாரையும் இல்ல இல்ல நான் இல்ல, நான் எதுவுமே கேட்கல. நான் எதுவும் போனேன், நான் தனி கட்சி ஆரம்பிச்சிருக்கேன்.
நீங்க
ஜெயலலிதா மகள், ஜெயலலிதா மகள்.
ஏன்னா ரெண்டு தடவை நீங்க அம்மா
பார்த்துருக்காங்க. அவங்களுக்கு தெரிஞ்சு அவங்க ஏன் வெளியில சொல்லாம இருக்காங்கன்னு எனக்கு தெரியும், எல்லாருக்கும் தெரியும் தானே.
இல்ல, இப்ப கொண்டு வர்றதுக்கான
அது எந்தெந்த அமைச்சர் அது எந்தெந்த அமைச்சர் இப்போ பார்த்துருக்காங்க சொல்ல மாட்டேங்க.
எனக்கும் தெரியலையே.
நீங்க இருக்கும்போது அவங்க பார்த்தாங்களா? அவங்க பார்த்து
இல்ல, நான் பா- பார்த்தது இல்லை யாரையும்.
தேர்தல் வாக்குறுதி கொடுக்காமயே நீங்க பயணிக்கிறீங்க.
மேம் தொடர்ந்து மேம் ஒரு நிமிஷம் மேம், அதிமுகல வந்துட்டு எம்ஜிஆரோட பேரனாகட்டும் புறக்கணிக்கப்படுறாரு, அவரே பேரை வெளியே வரல. இப்போ நீங்க வந்து ஜெயலலிதா மகள்ன்றீங்க, நீங்களும் புறக்கணிக்கப்படுறீங்க. அதுக்கடுத்து கட்சிகள் வந்து என்னன்னா அந்த வாரிசுகளே இல்லாம வந்துட்டு தனித்து நடத்த நடத்தப்பட்டுட்டு இருக்கு.
இப்ப வ- அதான் சொல்றேனே, அவங்க வர விட மாட்டேன்றாங்க. யார எங்க ஃபேமிலில இருந்து சரி, ஆஹ் அவங்க ஃபேமிலில இருந்து சரி, யார் வந்தாலும் இவங்க விட மாட்டேன்றாங்க. அதெல்லாம் ஏறி மிதிச்சு நான் வந்திருக்கேன்னா அது ஒரு பெரிய விஷயம். காட் கிஃப்ட். என்னோட அம்மாவோட ஆசீர்வாதம்னு சொல்லலாம்.
இது எந்தெந்த மேல குற்றச்சாட்டு சொல்றீங்க? அதாவது வந்துட்டு இப்ப யார் உங்க தொடர்ந்து புறக்கணிக்கப்படுறாங்க, உள்ள வரத தடுக்கிறாங்க யாருன்னா அப்படின்னா யாரு?
அரசியல் எல்லாருக்கும் எல்லாருக்கும் ஒரு பொறாமை இருக்குல்ல.
இல்ல மேம், அதிமுக குறிப்பிட்டு சொல்லலாம்ல அது யாரு அப்படிங்கிறது.
அதிமுக எல்லாம் சொல்ல முடியாது, யாரும் அந்த மாதிரி எல்லாம் இங்க சொல்ல. ஆனா எனக்கு வந்து எங்க அம்மா, ஆமா, எங்க அம்மா இருக்கும் போதே எங்க அம்மா இருக்கும் போதே சொன்னாங்க, நீ வரக்கூடாது.
இல்ல தடுக்கிறாங்கன்னு சொல்லி சொல்றீங்க, அதுக்காண்டி கேட்கிறோம், உங்களை தடுக்கிறது யாரு அப்படின்னு.
எங்க அம்மாவே பல தடவை எனக்கு அட்வைஸ் பண்ணிருக்காங்க. அது அம்மா வந்து தவறக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்படியே நாங்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். இப்போ அவசியம், அதனால
அம்மா வார்த்தையை பின்பற்றுறது இப்ப திடீர்னு வந்த பிரவேசத்துக்கான காரணம் என்ன? அதாவது அம்மா வார்த்தையை இவ்வளவு நாள் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கலாம், இல்ல கட்சியை ஒருங்கிணைக்கணும் ஒன்றிணைக்கணும் அப்படிங்கிற வரீங்களா, இல்ல என்ன?
ஆமா, கட்சி ஒண்ணா சேர்க்கணும்.
தேர்தல் ஆணையத்துல பதிவு பண்ணி மாநில கட்சியா இல்ல தேசிய கட்சியா?
மாநில கட்சி தான் இப்ப.
இல்ல உங்களை வந்து பலன் இல்லையா? இந்த ஃபேமிலி யாரு? அவங்க உங்களை கொடுத்த இப்ப இங்க இருந்து நீங்க வந்து
இதெல்லாம் நீங்க வந்து தனியா நீங்க ஒரு வாட்டி பேட்டி எடுத்துக்கோங்க, நான் அப்ப சொல்றேன்.
Okay.
Okay. Thank you.